அதுவும் எத்தனை நாள் பழகினீங்க நீங்க?
ஒரு கிழமையில.
ஒரு கிழமை. ஒரு கிழமை உங்களுக்கு ஒரே நாள்ல பழக்கி தந்திருக்கான் டேக்கில்.
உங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு இந்த நெக்குண்ட உள்பக்கம் வந்து ஹார்ட் போட்டுரு. இது என்னத்துக்குன்னு சொன்னா சின்ன குத்து கொடுக்க போறோம். அம்மாச்சி என்ன பிரச்சனை? ஓகே, அதே மாதிரி இங்காலையும் கைக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன். ஓகே, எப்படி இருக்க?
அது என்ன தனத்தியா
இப்படி சொன்னா நாங்க ஒன்றும் சொல்ல மாட்டோம். ஓகே, இப்போ வந்து எங்கள் தங்கச்சி வந்து இப்போ கை கீறி தரா. கைண்ட அளவு
ஆ ஏன் தனசியா கதைக்குது இல்லை? இவ்வளோ நேரம் தனசியானுண்டு கதை என்ன கதை அப்படி கதை வள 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 வளன்னு
கதை. நீங்க நெக்கலாம் அப்படியெல்லாம் இருக்கேன்னா அது எங்களோட தங்கச்சி கீறி விளையாடின வாவாக்கும் ஃபர்ஸ்ட் டைம் தானே.
அடிச்சு கொண்டு விட்ற உங்களை. நீங்க ஏதோ
குத்தினா அப்படியே சதையோட கிள்ளி கொண்டு வந்துடும். சரி, அதுவே பயமா கிடக்கு.
இப்ப ஊசியை தெளிச்சிட்டு ரெண்டு பேர் தேடி கொண்டு நிக்கிறோம். அவாட ஊசியை தெளிச்சவா
அத
ஆனா உண்மையை சொல்ல போனேன்னா நான் பழகி இன்னும் ஒன்றும் செய்யல.
செய்யல. இங்க
இதான் முதல்
ஏன்னா பஞ்சு.
வஞ்சி
கிடைப்பதில்லை என்ற தெரிந்த ஒரு பொருளை நான் தேடி கண்டுபிடிச்சனே.
என்று தெரிந்த ஒரு பொருளை.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கு என்னன்னு சொன்னால், இன்றைக்கு நான் மச்சியோட நிற்கிறேன். என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், உங்களுக்கு நேற்று வீடியோவில் காட்டியிருப்பேன். ஆரி ஒர்க் வந்து பழக போகிறோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதனால் இன்றைக்கு என்ன மாதிரி ஆரி ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுற முறை வந்து மச்சி சொல்லி தர போகிறோம். இன்றைக்கு புது சாரியில் விளையாட போகிறோம். சரியா, அதை எப்படி செய்கிறோம்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், எங்களோட தங்கச்சி சஜிதாட்ட சாரி பீஸை கொண்டு வந்து கொடுத்து கழுத்து, முன்கழுத்து பின்கழுத்து கை வந்து கீறிட்டு போக போகிறோம். வடியா கீறித்தா சஜி, சரியா?
நீங்க என்ன கேக்குறீங்க? கொண்டு இப்படி வச்சா சரியா?
ஓகே, இப்போ வந்து எங்கள் தங்கச்சி வந்து இப்போ கை கீறி தரா. கைண்ட அளவு
நீங்க கொண்டு வரைக்கும் அடிமட்டம் எல்லாம் கொண்டாங்க. சரியா?
உண்மைதான், நீட்டாக கீறலானே. சரி, இப்போ தானே பல வலிக்கிட்டு இருக்காங்க. சரி, அடுத்த தரம் அடிமட்டம் வேண்டும்.
எல்லா பொருளுமே முதல்ல இருந்தா தான் அந்த வேலை செய்யக்க வந்து நல்ல நீட்டா செய்யலாம். விளங்குதா
ம் தெரியும் எங்களுக்கு. எங்களுக்கு எங்களோட டீச்சிங் வந்து அவள் சொல்லலை இன்னும். எங்களுக்கு அடிமட்டம் எல்லாம் கொண்டு வர சொல்லி சொல்லலை.
உங்களோட டீச்சரா?
ஓ
ஓகே.
ஓகே, இதே மாதிரி மற்ற பக்கம் கீறணும்.
ஏ டெய்லர் தையல் கறிக்கு இது இருந்தால் அடிமட்டம் தான் வெட்டுவாவாமா, இல்லாட்டி கீறுவாவா?
அதுதான் அவக்கு வேணுமா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை தங்கச்சிட்ட கொடுத்து கஷ்டப்பட்டு கழுத்தெல்லாம் கீறிட்டு வந்திருக்கோம். இது என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஆரி ஒர்க் போடுறதுக்கு. அதுக்கு முன்னே என்ன என்னென்னு காட்டுறோம். எப்படி போடணும், இந்த ஸ்டாண்டில் எப்படி போடணும்.
இந்த நட்பை கொஞ்சம் லூஸாக லூஸ் ஆக்கணும்.
பெருசாக காய்ச்சி தான் விளங்கும்.
லூஸாக்கி கலட்டி கலட்டுங்க.
ஆ ஆ ஆ
கலட்டி போட்டு நம்ம இதை பூட்டணும். நமக்கு ஏற்ற மாதிரி எந்த இறுக்கத்துக்கு வேணுமோ அதை பூட்டணும். விட்டு போட்டு
ம்
இப்போ நம்ம என்ன செய்வோம்? கை முதல் செய்வோமா?
முன் கழுத்தை முதல்
கழு ஆ முன் கழுத்தை சொன்னேன்.
ஆ ஆ ஓகே. இப்போ நாங்கள் என்ன செய்யறோம்னா கீழே அந்த வளையத்தை வச்சுட்டு ம் மேலே இந்த வளையத்தை வச்சு டைட் பண்ணோம்னா
இந்த வளையத்தை மேலால வைக்கிறோம். டைட் பண்ணணும்.
கொஞ்சம் லூஸ் ஆகினா தான் வரும் போல்.
ம்
கொஞ்சம் பூரா டைட்டாகலாம் தானே உள்ளுக்கு விட்டுட்டு.
நம்ம இது பூட்டி போட்டு அதுக்கேற்ற மாதிரி துணியை இழுத்து விட்டால் சரி.
ம் ரைட்.
இப்போ நம்ம பூட்டுவோம். இழுத்துங்க.
நான் போடுறேன்.
ம் இழுக்க பூட்டணும்.
ம் இதை எடுக்கணும் எனக்கு.
இது டைட் ஆக்கி இப்போ டைட் ஆக்குனா தான் இந்த ஊசி போய் போய் வர சரியாக இருக்கும். மெல்லமாக இந்த துணியை இப்படி இப்படி இழுத்து போட்டு
ம்
டைட் ஆக்குவோம்.
என்னத்துக்காண்டி கஷ்டம்னு சொல்கிறது இதை பாருங்க. இதுக்கு தான் அவங்க அவ்வளோ ரேட் எடுக்கிறது.
ம்
ஃபுல்லாகவே கஷ்டமாக தான் இருக்குது ஸ்டார்ட்ல இருந்து.
இங்கே இருக்கக்கூடாது.
ம்
டைட்டாக இருந்தால் தான் ஊசி போயிட்டு போயிட்டு வரைக்கும் இதாக இருக்கும், நீட்டாக இருக்கும்.
ஆ நீட்டாக இருக்கும். அதால் முதலாவது இதோட பாயிண்ட் வந்து லூஸாக இருக்கக்கூடாது. ஓகே,
இப்போ அந்த ஸ்டாண்டை நீங்கள் இந்த இதை டைட் ஆக்கணும். இதையும் டைட் ஆக்குங்க. டைட் ஆக்கினா எடுத்துருவோம். இப்போ ஸ்டாண்டுக்குள்ளே நம்ம போட்டு இதை எடுத்துட்டோம்.
எப்படி டைட்டாகி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா?
சாரி என்ன கலர் இருந்தால் நாவல் கலர். அப்போ நாவல் கலருக்கு
எவ்வளோதான் கஷ்டப்படுறாங்க.
இதெல்லாம் எடுத்து வைக்கிறோம். நாங்கள் நமக்கு என்ன டிசைன் போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செய்து கொள்வோம்.
ஓ என்ன சரி வரல, பரவாயில்ல. மற்ற துவைக்க போகிறேட்டா.
சரி, அப்போ மருமகளும் மகளும் சேர்த்து அப்போ எனக்கு ஒரு சாரி சாரி ஒர்க் செய்தாங்களே.
அதான் நான் இப்போ எல்லாத்த சாரியும் பழுதாக்க கூடாததுக்காண்டி எந்த சாரியை எடுத்து நான் இப்போ பழுதாக்க போறேன். ஏன்னா ஸ்டாண்ட்ல என்ன மாதிரி வருது தெரியல.
அப்படி சொல்லக்கூடாது, பழுதாக்குறேன் இல்லை. என்ன கலரை போட்டாலும் வடிவாக தான் இருக்கும் வேணே.
இந்த இது அந்த செயின். நம்ம செயின் வைக்கிறனாலும் நமக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி வளைவாக இது செஞ்சு போட்டு ஒட்டி போட்டு திருப்பி ஒட்டணும்.
அதை வளைச்சி அப்படி விட்டு என்ன?
ஒட்டி போட்டு அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி போட்டு திருப்பி தைக்கணும்.
ஓகே, இப்போ இதெல்லாம் இருக்கட்டும். நாங்கள் இதை முதல் ஸ்டாண்டில் வைப்போம். அடுத்த ஸ்டாண்டை பாருங்க, இதுதான் பெரிய ஸ்டாண்ட்.
இப்படி வச்சு போட்டு
சரியா?
கையில் வச்சு தைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதால் நம்ம இந்த ஸ்டாண்டில் வச்சு தைக்கணும்னா இப்படி ஓட்டி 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 நம்ம இழுத்து தைக்கலாம்.
ஸ்டாண்ட் ம்
சரியா? இதில் ஊசியே காட்டணும்.
இப்படி இப்படி வச்சு செய்யறதுக்கு ஈஸியா. என்ன ம் யூஸ் பண்ணுறது என்னதுக்காண்டி ரெண்டு பண்ணாங்க
ஒரே மடியில் வச்சு செய்யலாம் தானே. ரெண்டு வாங்கினோம்னா நம்ம எதுவும் யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு ஒரு துணியில பொறுத்தவரைக்கு நம்ம என்னென்னாலும் செய்யலாம். இந்த இது நிறைய முத்துகளை எடுத்து எடுத்து கொள்வது போடுறதுக்கு.
போடுறதுக்கு?
இப்போ நாங்கள் அவ்வளோண்டு பிறகு இல்லை
இந்த துணி துணிக்கு சம்மந்தமா இல்லையா அந்த ஊசி? இந்த நார்மல் இதுண்டா எல்லாத்துக்குமே.
அப்படின்னு இல்லை, எல்லாத்துலேயும் எல்லாம் பாவிக்கலாம்.
ஓகே.
முத்துகளை பொறுத்து இருக்குது. சின்ன ஊ சின்ன ஊசி இந்த முன்னு காம்பு இந்த சின்ன இதுக்குள்ளே சில முத்துகள் போகாதானே.
ம்
ஆக சின்ன முத்துகள் சில இதுக்குள்ளே போகாது. அப்போ ஊசி சின்னனா இருந்தால் போகும். அதுதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே, இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நான் இப்போ அதை சும்மா நார்மல் ஃபேப்ரிக்கில் எடுத்து நான் பழகலை இன்னும். எடுத்த வித்திக்கே இதில் தான் பழக போகிறேன். அதனால் பாருங்க எப்படி வருதோ தெரியல. ஆ சரி, ஓகே.
என்ன நூல் கட்டாதுங்க.
நாங்கள் இப்போ இருபத்தி நாலு தான் பாய்க்கணும். ஏ இருபத்தி நாலு இல்லை,
ம்
நூலாக போக போகிறோம்.
நூல் கோக்குறதில்ல, நம்ம நூலை கீழே ஒரு முடிச்சு போடணும்.
ஆ ஆ
முடிச்சு போடுங்க.
முடிச்சு போடுறது தானே, நார்மலாகவே முடிச்சு போடுறது தானே.
இப்போ நாங்கள் ஒரு அரை இஞ்சி தையல் இடைவெளி விட்டு தான் தைக்கணும்.
ம் முத்துகள் அவங்க தைக்க கஷ்டமாக தெரியும். ஏன்னா
ம் முன் கழுத்து ஒரு சைட் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா மற்ற சைட்டுக்கு நம்ம சோல் தாவணியை போடுவோம் தானே.
ஷோல் போடுறோடைய தாவணி வர்ற
இந்த நூலை இப்படி எடுக்கணும். இப்படி இப்படி பிடிச்சி போட்டு நம்ம இந்த நூ நூலை கீழே வச்ச வேண்டாம், ஸ்டாண்டை கீழே வச்சு போட்டு
அது பிடிக்கிற விதம்
இந்த இந்த இப்படி இப்படி பிடிச்சிட்டோம்னா சரி ஃபிட்டாக
சும்மா
இப்படி ஓ ஒத்தையாகவும் போட்டுச்சுன்னா நீங்கள் ஓ பிடிச்சி போட்டு இப்படி பிடிச்சிட்டோமா, இந்த இப்படி பிடி இப்படி பிடிச்சிங்கன்னா சரி.
இப்படியா? ம் ம்
பிடிச்சி போட்டு நம்ம இதில் இருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோமோ ஒரு சொட்டு இடைவெளி விட்டுட்டு இந்த இடைவெளி விட்டால் அந்த தையல் இடைவெளி
ம்
இப்படி இழுக்கணும்.
அந்த நூலை
ஓ இழுத்து போட்டு இங்கால தானே கொண்டு வர போகிறோம்.
ம் இது கிட்ட எடுங்க.
அப்போ நம்ம சின்ன இழுக்கிறண்டா சின்ன செய்யலாம், நீட்டாக இழுக்கிறண்டா நீட்டாக நீட்டாக இழுத்தா வடிவு இருக்காது தானே.
பெருசா. ஆ
அப்போ சின்னண்ணா இப்படி இழுத்து போட்டு இது செஞ்சுட்டு திருப்பி போட்டுட்டு திருப்பி இந்த வட்டத்தை இது செஞ்சுட்டு திருப்பி நாம் மேலால் இழுத்து கொண்டே வரணும்.
ம் ம்
நம்ம கீழே நான் எவ்வளோ டைட் பண்ணி இழுத்து இது செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நூல் வரும். தெரியும் கீழே நான் இது செய்கிறது தெரியுதா? கீழே என்னென்ன செய்கிறேன்ட்டு
ஓ கீழே நீங்கள் டைட் பண்ணி ஒரு சுற்று சுற்றுறீங்க மேலே.
சுற்றிட்டு மேலே இழுத்து போட்டு சும்மா இப்படி குத்துறது.
ஆ ரைட் பார்ப்போம்.
திருப்பி இது செஞ்சு போட்டு திருப்பி இந்த நூலை இந்த ஓட்டைக்குள்ளே இந்த இந்த இதுக்குள்ளே இது செஞ்சு போட்டு திருப்பி குத்துறோம். திருப்பி இந்த சாரி இந்த நூலும் இழுபடுது தானே பாருங்களேன்.
ம்
இதுக்கு நாங்கள் காஞ்சிபுரம் பட்டண்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இப்போ நாங்கள் இந்த நூலை விட்டுட்டு முத்த மட்டும் இதுண்டுவோமா இல்லை நூல் போட்டு தான் போடுவோமா?
நூல் ஒரு மூன்று வரி போட்டுட்டோம் போட்டோம்னாலும் நல்லா, போடாமையும் செய்யலாம். ஆனால் போட்டோம்னா இன்னும் நல்லா.
இது நூல் தானே வருது. ஐயோ
போயிட்டா நூலிலே.
கோயில் தான் இது இருக்கு தானே, இஞ்சால பக்கம் போடுறோம் சரியா?
ஓ
இந்த இந்த பக்கம் போட்டுட்டு இதை எடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கடா சாஜி இங்கே வந்து கொண்டு காட்டு காட்டுங்க. பேக் சைட் ஆரி ஒர்க் வந்து முடிஞ்சு. ஆனா நீங்க நெக்லாம் அப்படியெல்லாம் இருக்கேன்னா அது எங்களோட தங்கச்சி கீறி விளையாடின வாக்கும் ஃபர்ஸ்ட் டைம் தானே.
அடிச்சு கொண்டு விட்ற உங்களை நீங்க ஏதோ பெரிய இதா ஆக்கள் மாதிரி.
மற்றது வந்து நாங்க இதுல சின்ன டிசைன் ஒன்று போட போறோம். அதுக்கு நாங்க என்ன செய்ய போறோம்னா இதை ஒட்ட போறோம்.
ஆனா சொத்திக்கு நிக்கிற மாதிரி கிடக்கு
என்னது என்ன சத்திக்கு நிக்கிற மாதிரி இருக்கு?
உங்களுடைய இதுண்ட இஞ்சால வருமா?
ஏது இதா இதா?
இல்லை இஞ்சால அங்கால கொண்டு வரணும்.
ஓ இந்த இருக்கு, அது திருப்பி தான் எடுக்கணும்.
அது நாங்கள் கடைசியாக தான் செய்வோம்.
ஆ
அதை
ஓகே
இதில் இதில் தானே வரணும் என்ன?
சாரி ப்ளவுஸுக்கு நீ இதுல இருந்து இவ்வளோ தானே மடிப்ப சஜி?
இருக்கலாம். ஓ ஓமோ
ஆ ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பேக் சைடில் வந்து பேக் சைடில் வந்து நாங்கள் போகிற சின்ன டிசைன் ஒன்று போட போகிறோம். அதுக்கான வேலை நடக்கு. உங்களுக்கு ஏன் இது ஃபுல்லாக காட்டலைன்னு சொன்னால் ஒரு ஒரு மணி போல், இல்லை இல்லை பன்னெண்டு மணி அப்படி இருக்கும். பன்னெண்டு மணிக்கு தொடங்கினாங்க. இப்போ ஏழரை எட்டு மணி ஆகுது. அது மட்டும் இது ஃப்ரண்ட் கழுத்தும் போட்டு முடிச்சினாங்க.
ஆ தனுசியா,
என்ன உண்மைதான் இவ்வளோ தெரியாத சஜி
ஆ த
ஓ மச்சி.
ஆ ஏன் தனுசியா கதைக்குது இல்லை இவ்வளோ நேரம் தனுசியானுண்டு
ஓ
கதை அப்படி.
கதைன்னா கதை அப்படி கதை வள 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 வளன்னு இப்போ வீடியோக்கு பக்கம்.
சரி கதைப்பா. இப்போ என்ன செய்ய போகிறோம்டா சஜி, இதுக்கு நாங்கள் பெக் நெக்குக்கு என்ன செய்ய போகிறோம்னா ஒரு டிசைன் உண்டு, குட்டி டிசைன் ஒன்று போட போகிறோம்.
சரி, ஆனால் இதுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மச்சி நுழைப்பு தான்.
ஓகே.
இவ இருந்து செய்கிறா புள்ள. இப்போ முப்பதாயிரம் ரூபா கொடுக்கணும். ஏன்னா ப புள்ள பழையக்க
இல்லை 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 பழகிறதுக்கு ஓகே. இப்போ நாங்கள் இதில் இது இன்னொரு பாயிண்டோட சொல்லணும்.
ம்
மச்சி தான் சொல்லி தந்தவா. இதுக்கு அரைவாசி செஞ்சால இவா போட்டவா, அரைவாசி செஞ்சால நான் போட்டேன். ஏன்னா அப்படி பழக்கி தந்திருக்கா.
சரி பழக்கி தந்திருக்கா பாருங்க.
உடனே நான் பிடிச்சிட்டேன்.
ஒரே நாளில் பழக்கி தந்திருக்கான்னு சொல்லிக்க நீங்கள் எவ்வளோ காசு கொடுக்கணும்? எவ்வளோ மச்சி நீங்கள் பழக்க?
முப்பத்தஞ்சு
முப்பத்தஞ்சா?
ம்
முப்பத்தஞ்சான்னு சொன்னால் நீங்கள் இப்போ ஒரே அதுவும் எத்தனை நாள் பழகினீங்க நீங்கள்?
ஒரு கிழமையில
ஒரு கிழமை. ஒரு கிழமை உங்களுக்கு ஒரே நாளில் பழக்கி தந்திருக்காண்டேக்கில் நீங்கள் ஒரு கிழமைக்கே முப்பத்தையாயிரம் எடுத்து வச்சிருந்தா ஒரு நாளுக்கு அப்போ எவ்வளோ எடுக்கணும்? யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம்.
சொல்லுங்க.
மச்சி போயிருக்கா காசு வாங்கிட்டு போறீங்க.
சொல்லுங்க. நீங்க டீச்சிங்கன்னா நீங்க தான் டீச்சிங்.
இவாதான் அதை சொல்லணும்.
எவ்வளவு காசு தரணும்னா
காசு என்ன சொல்லுங்க?
இப்ப ஸ்பெஷல் கிளாஸ்னா
நாங்க தருவோம்.
முப்பத்தஞ்சு தர ஏழு, முப்பத்தஞ்சு தர ஏழு.
நீங்க தான் சொல்லணும். என்ன மச்சி?
ஆ
இப்ப நீங்க இப்படி எல்லாம் கேட்டா நான் உடனே கொடுத்துருவேனா? பேசாம வீடியோ எடுங்க.
சரி, கடைசியா ஒரு நீ ஒரு ஒரு லட்சம் பண்ணாலும் கொடுக்கணும் பிள்ளைக்கு.
சரி, நான் இது ஆறு வேக் செய்து அதுல சம்பளத்துல முதல் சம்பளம் வாக்கு. சரி, அப்படிதான் முதல் முதல் ஆர்டரே நான் அந்த என்னன்னு சொல்றேன், பெரிய ஒரு வெட்டிங் ஒரு சாரி பிளாசம் செய்து கொடுக்குறேன்.
ஆமாஜி, இதை செய்து முடி பார்ப்போம்.
உங்களுக்கு என்ன செய்ய போறேன்னா இதுல ஃபினிஷிங் ஒர்க்கை காட்டுறேன். இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்ச அப்புறம் உங்களுக்கு காட்டுறோம். என்ன மீண்டும் சந்திக்கிறோம்.
ஓகே, ம் மீண்டும் சந்திக்கிறீங்க. ஓகே தனுசியா, இது ஏதோ ஃபுல்லாக அவா தான் செஞ்ச மாதிரி காய்ச்சி கொண்டிருக்கா.
ஓகே, இது அப்படியே பிடிச்ச
நீங்கள் இதில் ஒரு கதைங்க.
இல்ல இல்ல அவ தான் டிசைன் ஃபுல்லா. இதுல டிசைன் என்ன கொடுக்கணும் அடுத்தது தனியா?
சின்ன முத்து
சின்ன முத்து.
சின்ன முத்து பெரிய முத்து.
இங்க பாருங்க எங்கட வேலைகளை. சின்ன முத்து கொடுக்க போறோம். அம்மாச்சி
திருப்பி எங்க வச்சீங்க பாருங்க. எழுந்து பாருங்க.
என்ன பிரச்சனை சரி? கடை அந்த இது ஊசியே குத்தி குத்திட்டு சட்டை டப் டப்புன்னு என்ன செய்யறேன்னா மடியில போறேன்.
ஆ
அது குத்தினா அப்படியே சதையோட கிள்ளி கொண்டு வந்துடுது. சரி, அதுவே பயமா கிடக்கு.
இப்போ ஊசியை துளைச்சிட்டு ரெண்டு பேர் தேடி கொண்டு நிற்கிறோம். அவாட ஊசியை துளைச்சவா?
அத என்ன ஊசி என்ன ஊசி
மச்சிக்கு நான் தேடி தரேன்.
திளைக்கே இல்லை. இந்த இது இதுக்குள்ள இருக்கணும்.
இதுக்கு வச்சிங்களா?
ஏன்னா நான் செஞ்சு போட்டு இதுக்குள்ள இருக்கணும்.
ஐயோ, நாரி குந்தி இருக்கணும்.
உங்களை குத்துனா பரவாயில்ல, ஒரு காதல குத்த போகுது. நாங்க தான் பாவம்.
நாங்களும் அதை எடுத்து விடுவோம் உங்களுக்கு.
எங்க
அஸ்மி அதை பார்க்கறதுக்கானே அங்கால பக்கம் இங்கால பக்கம் இதுல காணையிலேயே கிடைப்பதில்லை
என்னடா
என்று தெரிந்த ஒரு பொருளை ம் பெரிய சாதனை.
என்ற தெரிந்த ஒரு பொருளை நான் தேடி கண்டுபிடிச்சனே. ஓகே, இப்போ என்ன செய்ய போறோம்டா, கொஞ்சம் வேர்க் செய்ய போறோம். அது உங்களுக்கு கொஞ்சம் காட்டுறோம் எப்படி செய்யறோம்னு சொல்லி.
இல்லை இல்லை, நீங்கள் புறா காட்டுங்க. எனக்கு நேருக்கு போனால் பிடிச்சி கொண்டே இருக்கலாம்.
இல்லை சரி சரி சாஜு, இல்லை சரி, இந்த இது ஒரு கொஞ்சத்தை மட்டும் போட மட்டும் காட்டும், ஒன்றை மட்டும்.
நீங்கள் நிப்பாட்டுங்கன்றீங்க, நான் ஏதோ கொஞ்ச நேரம் போய்
ஓகே
அதை மச்சி தானே போட்டு காட்டணும்.
இந்த பொண்ணோட
போடுவோம் சரி, போட்டு பழக்கி விட்ருக்கு. அப்படியே தெரியும் தானே, டீச்சிங் நல்லா இருந்தால் தான் ஸ்டூடெண்ட் வந்தாக அது சரியான இதில் பிடிப்பினோம். இப்போ இதை சொல்லி தந்த வாக்கு இது நான் பிடிச்சிருவேன்.
முதல்ல இந்த நூலை முதல்ல எடுங்க. நூல் எடுக்காம
ஐயோ
நூல் எடுக்காம முதலாவது
நோ
கஷ்டப்பட்டு கோத்துட்டு ஒரு கோர்க்க நூல் எடுத்தாங்களே,
நூல் நீங்க தான் எடுக்கணும்.
இல்லை இல்லை, அதை கொட்டி போ அதை கொட்டி போட்டு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு பஞ்சு.
இப்ப நீங்க செய்யணும், நீங்க தான் செய்யணும்.
இவ்வளோ கோத்துட்டு.
ம்
அந்த அந்த பக்கம் எந்த பக்கம் தான் உங்களோட பக்கம்.
ஓ இப்போ நீங்க ஏன் மாறி எடுத்தீங்க?
சரி, இப்போ ஏதோ ஒன்று.
இல்ல திருப்பி மாத்தி எடுக்கலாமே.
சரி, இப்படி எடுத்தீங்க எடுத்தா சரிதானே?
இல்லையே இல்ல அந்த என்ன உங்க காலுக்குள்ள இருக்கு.
அதே நூலை அதான் இதை எப்படி எடுத்தா சரிதானே?
அந்த ஓ
என்ன சைத்தா
சரி,
பையம்மா கொஞ்ச நேரம் பார்க்கவே விடுங்களேன்.
சத்தம் போடக்கூடாது
வரேன் போகிறோங்க.
அம்மி
அம்மி. ஓகே, இப்போ நான் இப்போ என்னென்ன செய்யறேன்னு பாருங்க சஜி.
ம் பொறுங்க வரேன். முதல்ல டீச்சிங் டீச்சர் செய்கிறத காட்டிட்டு
ஏ சரி, ஸ்டூடெண்ட் செய்யறதை காட்டக்கூடாது சஜி.
அதுதான்.
ஸ்டூடெண்ட்டை வந்து காட்டினாதான் சஜி டீச்சருக்கு மதிப்பு. அது விளங்கிக்கொள்ளுங்க. ஏன்னா
ம்
டீச்சர் செய்கிற சரியா வேற முறையாக செய்கிறா, நீ வேற முறையாக செய்கிறேன்.
இதுல
சரி, இஞ்சால
இங்கெல்லாம் இப்போதான் ஸ்டூடெண்ட் வந்து தொடங்கியிருக்கா.
பெரியம்மா பெரியம்மா கிணத்தடி பக்கம் கோழி கூட்டுல யார் அந்த பேரணி வைத்திருக்குது?
என்ன பேரம்மா?
ஜோபரன் அஞ்சு அங்குலாந்து கையாணியந்து.
ஓமா, அது நான் பத்தாம் மண்டலம் எழுதினாம்மா.
ஆ
ஓ அதாவது சஜி, நீங்க நெக்கல அதுபோல என்னென்ன ஊர்றாள் ஸ்டூடெண்ட்.
நீங்க நீங்க ஏழு தானே முதல் படிக்கிறீங்க, அதான் நீங்கள
தயவு செய்து கொஞ்ச நேரம் பேசாம இருக்க சொல்ல சரியா? வேணாமா? என்ன சரி சரி சஜி
பெரியம்மா கொஞ்ச நேரம் போன் பார்க்க
சஜி சஜி பக்கத்துல தானே இருக்க சஜி. சஜி சஜி காப்பாத்து சஜி.
பை சொல்.
பார்த்தீங்களா அஸ்மி? அஸ்மி சத்தமாக எங்கே வரேன். ம்
ஓகே, உங்களுக்காண்டி நான் கொஞ்சம் வேகமாக செய்து பார்க்குறேன். ஆனால் உண்மையிலே சஜி, ஆரி ஒர்க் செய்கிறதுக்கு சம்பளம் கூட எடுக்கிறாங்க தானே.
இதான் வருது.
உண்மையிலே உண்மையிலே கஷ்டம் சஜி.
ம் ம்
எனக்கே தெரியுது. ஏன்னா எனக்கு நாரி நோவுது, கழுத்து நோவுது, கை நோவுது.
ம்
உண்மையாதான்.
இந்த டிசைன்ல மேல வச்சது வையுமா?
டிசைன் எல்லாம் உங்களோட அத்தை.
அப்போ வடிவான புள்ள தான் வைப்பா. அப்படி
அது என்ன தனத்தியா?
இப்படி சொன்னா நாங்க ஒண்ணும் சொல்ல மாட்டோம்.
இதெல்லாம் மேல டிசைன் வைக்கிறது தெரியுமா?
ம்.
ஆ
தனுஷியாத்த தான்.
சரி சரி அம்மா, நான் சொல்ல வேணாம்னு சொல்றேன்.
சரி சொல்ல இல்லை சரியா?
அவ
சொல்ல இல்லம்மா, அதால நீங்க உண்மையை மட்டும் கதைங்க.
நீங்க உண்மையா பண்ணுங்க.
தனுஷியாத்த வடிவா வடிவா தான் சாரியில குத்துறாண்டு டிசைன்கள் ஆரி வரைக்க
இந்த கொஞ்சம் திருப்பட்டாது.
காரி வைக்கணுமா?
என்ன திறமையா உங்களோட பெரிய படம் சொல்லுங்க.
திறமையா சொல்லுவேன் தான்.
ம் என்ன சொல்ல வந்தா
ம். இங்கே ஸ்டூடெண்ட் வந்து கொண்டிருக்கிறான், இங்கே டீச்சர் முடிச்சு கொண்டு வந்துட்டா.
சரி, நான் ஒரு நாள்ல வளர்றேன் சஜி. இங்க எனக்கு
ஆரிய பேக் எப்ப முடியும் அத்தை?
அது இப்போ கொஞ்சம் தலை முடியும்.
ஆரிய ஒர்க் இல்லம்மா, ஆரி ஒர்க்
எங்களுக்கு மச்சி கிளாஸ் எத்தனை மணி
ம்.
மாசத்துல
ஆ.
மாசத்துல கிழமையில ரெண்டு தான், ஞாயிற்றுக்கிழமையும் சனிக்கிழமையும்.
ம். ஆ.
டீச்சர் இப்போ ஒன்பது மணிக்கு வருவா, நாங்களும் ஒன்பது ஒன்பது மணிக்கு போயிருந்தோம்டா.
ஆ. ம்.
ஏனி எங்களுக்கு முதல்ல இப்படியே சொல்லி தெரியல.
ஆ.
எங்களுக்கு அந்த முப்பத்தஞ்சு டிசைன் தான் சொல்லியிருந்தாங்க.
முப்பத்தஞ்சு. அப்போ இது இதில் முப்பத்தஞ்சு டிசைன்ன்றது
முப்பத்தஞ்சு டிசைன் தான் இந்த இந்த எல்லா இதுலேயும் இப்போ இந்த இதுக்கு எப்படி தைக்கிறது, இதை எப்படி தைக்கிறது, இந்த நூல் ஒர்க்கு எப்படி போடுறதுன்னு முப்பத்தஞ்சு டிசைன் அவளை தான் அவளை சொல்லி தந்தாங்க எங்களுக்கு.
எப்படின்னு? ஆ. ஆ. ஆ.
நாங்கள் ஃபோனில் பார்த்து தான் மற்ற மற்ற டிசைன்களை பழகுனது.
பழகினீங்க. ஆ, அந்த நூல் போடுறது அப்படி இருந்துச்சு. அப்புறம் அப்புறம் நான் இந்த இதிலப்பா
அதுக்கப்புறம் நாங்களாக தான் ஃபோனே பார்த்து செய்யலாம். நமக்கு விரும்புகிற மாதிரி நான் எப்படி செய்ய நினைக்கிறோமோ
டிசைன் நாங்க கிரியேட் பண்ணி செய்யறது சரி, விளங்குதா? எங்களுக்கு பிடிச்சது
நமக்கு பிடிச்ச மாதிரி நாம செய்யலாம். ஆனால் உண்மையை சொல்ல போனோம்னா நான் பழகி இன்னும் ஒன்றும் செய்யலை.
செய்யலை. இங்கே
இதான் முதல் ஒர்க்.
ஏன்னா பஞ்சு
வஞ்சி பழையின கையில் தொழில வச்சுக்கொண்டு செய்யல.
ஆனா இன்றைக்கு அந்நியாலதான் இப்ப மினாக்கர்றா, அதுதான் உண்மை.
ம்.
அது உண்மை உண்மைதான்.
பேசலாம் சரி, நான் இன்றைக்கு கட்டாயம் செய்யணும் என்ற இதுல இருக்கிறேன்னு இல்லை, அதான் இன்றைக்கு செய்து முடிப்போம்.
ம். ஆ. ம்.
என்ன சஜி, கேமரா கொண்டா கை நடுங்குது,
ம். இல்லாடி.
கை நடுங்குது. இல்லாட்டி இவ்வளவு நேரம் வடிவா போட்டு கொண்டு வந்தேனே. இல்ல தங்கச்சியை கண்ணு நடுங்குதோ,
ம். பயம்.
பயம்.
ஃபினிஷிங் ஆகட்டும்.
இது ஃபினிஷிங்கில் இன்னும் இருக்குது.
இல்லை, உங்களை ஒன்றுண்ட.
இது இந்த நூலால் இந்த நூலும் முழுபடுதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ம்
ஓ, இந்த சாரி
இது காஞ்சிபுரம் பட்டுண்டா தனி பிளேன் துணி தான்.
ம்
அதுக்கு வடிவா இது இதை விட இன்னும் அதில் வடிவாக இருக்கும்.
நாங்கள் செலக்ட் பண்ண சாரி எப்படி?
சாரிக்கு இப்போ நம்ம இதுக்கும் நம்ம பிளேன் துணி ரோஸ் கலர் வாங்கி செஞ்சுருக்கலாம்.
ம்
திடீரெண்டு தானே நாங்கள் இப்படி செய்ய போகிறோம்னு இது வெளிக்கிட்டோம்.
ம்
இல்லாட்டி ஒரு நேரத்துக்கு நாங்கள் செஞ்சு முடிச்சிருப்போம் அந்த இதுக்கு.
ஓ சரி, இந்த இந்த டிசைன் இருக்குல்ல, அந்த பட்டு டிசைன் அதுவும் சேர்ந்து வருது நூல்.
ம் ம் நூல்.
ம் இதோட்டும்.
பார்த்தீங்களா டீச்சிங்களா?
ஓகே, இங்கால வந்து உங்களோட டீச்சர் முடிச்சிட்டா.
இந்த இப்போ தான் ஸ்டூடெண்ட் பாதி முடிச்சிருக்கேன். சி பாரி பாடி
ஓகே, முடிக்கிறேன். முடிங்க முடிங்க, நீங்கள் முடிக்க லேட் ஆகும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மறுநாள் கா காலையில் மறுநாள் மாலை என்ன ரெண்டு நாள் எங்களுக்கு பிடிச்சது ஆரி ஒர்க் போடுறதுக்கு. என்னென்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். உங்களுக்கு இப்போ அதை தான் காட்ட போகிறேன் பாருங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ஆரி ஒர்க் போட்டிருக்கேன். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்குக்கு நெக்கு நான் இன்சைட் வந்து நான் உங்களுக்கு ஹார்ட் போட்டிருக்கேன். இது என்னத்துக்கு நான் யோசிப்பீங்க, இது வந்து நான் பின் குஞ்சத்துக்கு வைக்க போகிறேன். என்னோடய ஹார்ட் வந்து அங்கால வந்து வந்து இது இந்த ஃபினிஷிங் வந்து இன்றைக்கு தான் முடிஞ்சது. டூ டேஸ் பிடிச்சிருக்கு எங்களுக்கு இது செய்கிறதுக்கு. மற்றது வந்து இதோட சஜிட்டு தான் சாரி ப்ளவுஸ் கொடுக்க போகிறோம். அவாக்கும் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஆரி ஒர்க்கில் சாரி ப்ளவுஸ் தைக்கிறது. ஓகே, இனி வந்து அவாட வேலை தான் இருக்குது. மற்றது வந்து இதில் வந்து கைக்கு வந்து போட்டிருக்க டிசைனை பாருங்கள், இதான் நான் போட்டிருக்கேன். ஓகே, மற்றது வந்து இதை வந்து சுயதொழிலுக்கு உண்மையிலே நல்லா ஆரி ஒர்க் செய்கிறாங்க. நீங்கள் நினைப்பீங்க ஏன்டா இவ்வளோ ரேட் எடுக்கிறாங்க, ரெண்டு ரெண்டு லைன் மூணு லைனை வச்சுட்டு சரியான கஷ்டம். என்னன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் இது வந்து போடைக்க எங்களை கைகளை ஊசி குத்திச்சுன்னா அவ்வளவு இதாக நோவாக இருக்கும். அதை விட இவ்விடம் நோவும், மற்றது வந்து நெக்கில் நோவும். ஸோ அதால தான் அவங்க அவ்வளோ ரேட்டு வந்து எடுக்கிறாங்க. இது வந்து நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டு வீட்டிலே இருந்து நீங்கள் இந்த என்னென்னு சொல்கிறது ஃப்ரீ டைமில் செய்து ஒரு சுயதொழிலாகவும் செய்யலாம். நல்லா நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு ஒரு சுயதொழிலில் வர வருமானம் வந்து உங்களோட தேவைகளுக்கும் இதண்டலாம். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு உங்களுக்கே தெரியும் எனக்கு டூ டேஸ் ஆச்சுது. ஒன்றும் செய்யலாம், கஷ்டப்பட்டால் தான் எல்லா பயனும் கிடைக்கும். இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ரித்திக் ரித்திக் டிஸ்டர்ப் முடிக்கிறதுக்கு இல்லை. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ சந்திக்கும் நான் உங்கள் PKR family. பாய்.